அவர் புரட்சி தலைவர் அந்த வெற்றிகோ முருகனுக்கு அந்த வீரமே முருகனுக்கு அந்த முருகனுக்கு இம்முருகனுக்கு ஒரு கட்சி தலைவர் கேட்கிறார் முருகன் மாநாட்டும் ஏன் தமிழ்நாட்டில் நடத்துகிறீர்கள் யுபிஎல் பி எல் குஜராத்தில் நடத்த வேண்டியதுதானே என்று கேட்கிறார் இதன் மூலம் பிரிவினை செய்ய பார்க்கிறார் இது போல் சில கேட்கிறார்கள் என்று முருகை நோக்கி கேட்கிறார்கள் நாளை சிவபெருமானை பார்த்து கேட்கலாம் அம்மனை பார்த்து கேட்கலாம் இந்த சிந்தனை மிக மிக ஆபத்தானது அதை பற்றி சொல்கிறேன் இந்த சிந்தனை ரொம்ப காலமா இருந்தது அதை பற்றி சொல்கிறேன் நான் பதினான்காவது வயதில் செபரிமலைக்கு போனவன் தைப்பூசத்துக்கு திருத்தணிக்கு போவதை பார்த்தவன் நான் சென்னை மயிலாப்பூர் படுத்த போது நெற்றியல் பட்டையுடன் ஸ்கூலுக்கு போனவன் சிறிது காலத்துல மாற்றம் தெரிந்தது அடுத்த பத்து ஆண்டுகளில் நெற்றியல் விபூதி பூசுவதை கேள்வி கேட்டார்கள் எனவே என் பதினான்காவது வயதிலேயே இந்த விதமான கேள்விகளை எதிர்கொண்டவன் எல்லோருக்கும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் அதை நாம் பெருத்துப்படுத்தவில்லை காரணம் நம் இந்துக்கள் ஒரு கிறிஸ்தவன் கிறிஸ்தவராக இருக்கலாம் ஒரு முஸ்லிம் முஸ்லிமாக இருக்கலாம் ஆனால் ஒரு ஹிந்து ஹிந்துவாக இருந்தாலே இருந்தாலே இவர்களுக்கு பிரச்சனை ஒருவன் ஹிந்துவாக இருந்து இருந்துவிட்டால் ஒருவன் ஹிந்துவாக இருந்து விட்டால் அவன் மதவாதி பரவாயில்லை அது மரியாதையை செய்யாதீர்கள் நீங்கள் முருகனை பற்றி கேள்வி கேட்க நீங்கள் அரேபியாவில் இருந்து வந்த மதங்கள் பற்றி இதே கேள்வியை நீங்க கேட்க முடியுமா அதற்கான துணிச்சு உங்களுக்கு உண்டா அது நானா சொல்றேன் சிந்தி பார்க்காதீர்கள் சாது மிரண்டால் காடு கொள்ளாது சாது மிரண்டால் காடு கொள்ளாது சஜ்ஜனுடிக்கு கோபம் வந்து சகனத்தோ உணவாடி கோபம் வந்து வாடி ஆபட எவரு தரம் முருகன் தமிழ் கடவுள் ஆனால் அவர் எல்லா இடத்திலும் இடத்திலும் பறந்து இருக்கிறார் வட இந்தியாவில் கார்த்திகேயராக ஆந்திராவிலும் கர்நாடகத்திலும் சுப்பிரமணியராக தமிழ்நாட்டில் முருகராக இருக்கிறார் அவரது பாதம் தமிழ்நாட்டில் ஊன்றி இருக்கிறது எனவே அவரது மண்ணை வணங்குகிறேன் அதனால்தான் முருகப்பெருமானுக்கு மதுரையில் மாநாடு நடக்கிறது அதனால்தான் இந்த மாநாட்டுக்கு நாம் எல்லாமே வந்திருக்கிறோம் இங்கு சிலர் நிற நிறத்தை வைத்து அரசியல் செய்கின்றனர் நமக்கு நிறத்தில் எந்த பேதமும் இல்லை நமக்கு நிறத்தில் எந்த பேதமும் இல்லை கிருஷ்ண பகவான் கருப்பு காளி மாதா கருப்பு நாம் நிறத்தின் வழியாக பார்ப்பதில்லை அகத்தின் வழியாக பார்க்கிறோம் ஆனால் இங்கு கருப்பு நிறத்தை வைத்து கடவுளை சீண்டும் கூட்டம் உள்ளது நம்மை இணைக்கும் முருகனை சீண்டி பார்க்கிறது ஒரு கூட்டம் கந்த சஷ்டி கவசத்தை கிண்டல் செய்தனர் அவர்களுக்கு கிண்டல் செய்யும் உரிமை உள்ளது அந்த உரிமையும் ஜனநாயகம் கொடுத்துள்ளது அவர்கள் என் கடவுளை கேலி செய்தனர் என் கலாசாரத்தை கேலி செய்தனர் என் பண்பாட்டை கேலி செய்தனர் என் பார்வையை என் பார்வையை கேலி செய்தனர் கேட்டால் இதுதான் செக்குலரிசம் என்பார்கள் மற்றவர்கள் நம்பிக்கையை கொச்சைப்படுத்த அவர்கள் யார் முருகனை கேள்வி கேட்க அவர்கள் யார் அறத்தை அசைத்த பார்க்க அவர்கள் யார் அவர்களால் மற்ற மதங்கள் பற்றி இது போல பேச முடியுமா அரேபியாவில் இருந்து வந்த மதங்கள் பற்றி அவர்களால் இப்படி பேச முடியுமா நம் மதத்தை பற்றி மட்டும் ஏன் இப்படி பேசுகிறார்கள் நாம் அமைதியானவர்கள் எல்லாவற்றையும் சகித்து கொள்ள கூடியவர்கள் மீனாட்சி அம்மன் கோவில் அறுபது ஆண்டுகள் மூடு கிருந்தும் பார்த்து கொண்டுதானே இருந்தோம் அந்த துணிச்சலால் பேசுகிறார்கள் பொறுமை என்பது கோழைத்தனம் அல்ல இங்கு உள்ள முருக பக்தர்கள் அனைவரும் இங்கு உள்ள முருக பக்தர்கள் அனைவரும் ஒரு பார்வை பார்த்தாலே போதும் ஒரு பார்வை நம்ம கடவுள் திட்டுறது கூட்டம் நம்ம கடவுள் திட்டுறது கூட்டம் காணாத கூட்டம் ஆகிவிடும் சிவப்பெருமானை நெற்றி கண்ணை திறந்த பூமி இது இன்று இந்த கூட்டம் வரும் நாளை இன்னொரு கூட்டம் வரும் எத்தனை நாள் பெறுப்பது முருகனை பற்றி இழிவாக சொன்னால் உங்கள் இதயம் நொறுங்க வேண்டாமா நீங்கள் துடிக்க வேண்டாமா பதற வேண்டாமா நம்மை காப்பாற்றும் முருகனை நாம் காப்பாற்ற தேவையில்லை ஆனால் நம்மை காப்பாற்றுவதற்கு கைமாறு செய்ய வேண்டாமா நன்றியை காட்ட வேண்டாமா நம்பிக்கையை சொல்ல வேண்டாமா இந்த இந்த மாநாட்டிலேயே இப்போது ஒரு முடிவுக்கு வருவோம் எப்படி மின்னல் கண்களை குருடாக்கமோ எப்படி காற்றாற்று வெள்ளம் கரைகளை உடைக்கமோ அது போல பொங்குவோம் நான் உங்களுக்கு கூவல் விடுக்கிறேன் அநீதியை தட்டி கேட்க திருளுவோம் அறத்தை காக்க அனைவரும் எழுவோம் முருகன் நீதியை காப்பாற்ற புறப்படுவோம் இந்த இந்த முருகுப்படை திறது கூட்டத்தை தகுர்க்கும் இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் அன்பு என்பது பலவீனம் அல்ல அது துணிவின் அடையாளம் வீரத்தின் ஆன்ம வெற்றியின் படிக்கட்டு அன்பால் இணைவோம் ஆவேசத்தால் வெல்வோம் சூரபத்மனை வதம் செய்த புரட்சி தலைவர் பாருங்கள் இது கலியுகம் முருகன் நேரில் வரமாட்டார் நாமே முருகனின் உணர்வாக மாறுவோம் நாச சக்திகளை நிர்மூலம் செய்வோம் இந்தியா அரசமைப்பு சட்டம் நமது அறத்தை காக்கிறது அரசமைப்பு சட்டம் இல்லாத காலத்தில் மாலிக் கபூர் வெறியாட்டம் போட்டான் ஆனால் கடுந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக அரசமைப்பு சட்டம் இருக்கும் போதே ஒரு கூட்டம் ஆடுகிறது காரணம் நாசசக்திகளை ஆரம்பத்திலேயே கிள்ளி எறியாமல் விட்டுத்தான் மகாகவி பாரதி சுந்தர தெலுங்குன்னு சொல்லியிருக்கார் அந்த தெலுங்குல ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிடம் பேச என்னை அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் இது சொல்றதுக்கு முன்னாடி செக்குலரிசம் பற்றி சொல்றேன் நம்ம நாட்டில் செக்குலரிசம் இஸ் கன்வீனியன் வர்ட் பார் லாட் ஆஃப் பீப்புள் இன் அவர் கண்ட்ரி ஸ்பெசிபிகலி எத்தீஸ் ஹூ டசன் பிலீவ் இன் காட் இந்து மதங்கள் வாட் டிஸ் எத்தீஸ் பிலீவ் இன் காட் நம்ம கடவுள் நம்ப மாட்டாங்க கடவுள் நம்ப மாற்று எல்லா கடவுளும் நம்ப கூடாது பட் இந்த நம்ம நாட் இத்தீஸ் எப்படி ஓன்லி ஹிந்து கடவுள் நம்ப மாட்டாங்க தட் இஸ் இஸ் த த ஆஃப் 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 கண்ட்ரி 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 திஸ் இஷ்யூ செக்யூலரிசம் மீன்ஸ் நோ டிஸ்கிரிமினேஷன் அகேன்ஸ்ட் எனிபடி த நேம் ஆஃப் ரிலிஜியன் நம்ம நாட்டில் செக்லரிசி வந்து

அரசமைப்பு சட்டம் கொடுத்த ஒன் கிரேட் வெப்பன் இஸ் அது என்ன ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் பேச்சு சுதந்திரம் இஷ்டத்துக்கு பேசுறது நம்ம கடவுள்னு திட்டுறது பழக்கம் ஆயிடுச்சு அவர்கள் கடவுள் திட்டினாலும் நம்ம எல்லாரும் கோவப்படக்கூடாது கவலைப்படக்கூடாது ஏன்னா அது பேச்சு சுதந்திரம் அவர் திட்டே இருப்பாங்க நம்ம மட்டும் நிம்மதியாக இருக்கணும் This has to change. If this does not change, it would be very difficult to sustain our religion, our Dharma. Anywhere in our country, being a Hindu, I'm not a fanatic Hindu, I'm a committed Hindu. ஐ ரெஸ்பெக்ட் இஸ்லாம் ஐ ரெஸ்பெக்ட் கிறிஸ்டியானிட்டி ஓன்லி நான் கேட்கறது என்னன்னா டோன்ட் டிஸ்ரெஸ்பெக்ட் மை ஹிந்து தர்மம் நம்ம அறம் பத்தி நீங்க எதுவுமே சொல்லாதீங்க திஸ் இஸ் மை பிளீரிக்கா டிரான்ஸ்லேட் பண்றது தெரியுங்களா ఓకే మీకు కొంతమందికి తెలుగులో మాట్లాడితే అర్థమవుద్ది అనుకుంటా మాట్లాడతానండి సార్ రెండు వేల పద్నాలుగులో నేను ఒక పార్టీ ప్రారంభించినప్పుడు తెలంగాణ హైదరాబాద్లో రోజు నేను అనుకోలేదు ఏథెన్స్ కంటే పురాతనమైన నగరం అయిన మధురైలో ఇన్ని లక్షల మంది జనం మధ్య తమిళ్లో నేను గౌరవించే నా తమిళనాడులో నేను పెరిగిన తమిళనాడులో నేను ఇష్టపడే తమిళ సంస్కృతి నాకు సంస్కృతి బీజాలు పోసిన తమిళనాడు తమిళ్ భాష வீட்டன் நேன் ஒரு ரோஜு இக்கடிக்கொச்சி எந்த மந்தி குருவுல மதிய இந்த பெத்தமா இந்து மதிய இன்னும் லட்சம் இன்னி பிரஜில மதிய நே இலி ரோஜுக்கடி வந்து நேன் எப்படி ஊகிச்சு ஐ ஹோப் யூ கேன் ட்ரான்ஸ்லேட் நான் ரெண்டாயிரத்தி பதினாலுல நான் ஒரு கட்சியை ஆரம்பிக்கும்பொழுது நான் ஹைதராபாடில் தெலங்கானாவில் அரசியல் செய்யும்பொழுது நான் வளர்ந்த தமிழ்நாட்டில் நான் படித்த தமிழ்நாட்டில் ஒரு ஆன்மீக பூமியான ஏதன்ஸ் நகரத்திற்கு தொன்மையான நிகரான ஒரு மதுரை மாநகரில் நான் இந்த மாதிரியான இந்துக்களுக்கான ஒரு கூட்டத்தில் என்ன ஒரு சிறைப்பழ அழைப்பாளராக சிறப்பு அழைப்பாளராக என்னை அழைத்து இப்படி நீங்கள் கௌரவிப்பீங்கன்றதை நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்ற ఆ సభ ప్రారంభించినప్పుడు నేను ఒక నాకు ఇష్టమైన ఒక తెలుగు కవి ఆయన చదివాను అది ఎందుకంటే నాకు సుబ్రహ్మణ్య భారతి గారి అచ్చెమెల్లె అచ్చమిల్లె పోయం గుర్తొచ్చింది అదేంటంటే ఇల్లేమో దూరం అసలే చీకటి గడ చేతిలో దీపం లేదు దారంతా గోతులు లోయలు కానీ ధైర్యమే ఒక అవసరం ఇది తమిళ్లో కొంత నేను చెప్తాను దీన్ని కరెక్ట్ అయితే మళ్ళీ సార్ మీరు కరెక్ట్ చేయండి పాదయో ఇరుట్ కైలే కైలే విలకి ఇల్ల వీడో నెడున్ తొలగి వీ ముదూ మేడు పల్లం మనది తుణిచిల్ తవర వేరు ఇల్లై அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் இல்லையே என்று மகாகவி பாரதி பாரதி சொல்வாரு அதுதான் துணைக்கு வந்தது அச்சமில்லை அச்சமில்லை என்று நம்முடைய பாரதியார் கூறினார் அதை எப்படி என்றால் வீடு தூரத்தில் இருந்தது ஆனால் கண்ணுக்கு தெரியவில்லை இருட்டாக இருந்தது மேடு பள்ளங்கள் நிறைய இருந்தன ஆனாலும் தைரியம் ஒன்றே அதைக் கொண்டு அந்த இடத்தை అదే తాను అచ్చమల్లై అయి అయిర్యతో నమ్మకొంటాల్ ఏదయం వెళ్ళి అడగడం అది తిరుతీచారు నేను రోజు ఇలా నిలబడగలుగుతున్నాను అంటే నాకు మురుగన్ సుబ్రహ్మణ్యన్ మురుగన్ చూపించిన దారి ఆయనకి నా మీద ఉన్న అపారమైన భక్తి ఆయన చాపించిన ఆయన చూపించిన దారి ఏంటంటే ధైర్యం వీరత్వం ప్రేమతో నిండి ఉంటుంది మురుగన్ ఎన్న కడవుకు ధైర్యత కొత్తవారు వీళ్ళ ధైర్యత్యం ఇన్నికి నా ఇంట్లో నిరే చ మురుగన్ చూపించిన దారులు నడిస్తే విజయమే వస్తుంది మంచి కోసం మార్పే తెస్తుంది முருகன் காட்டின வழியில் நாம் நடந்தா நல்லதே நடக்கும் வெற்றியே நடக்கும் நமக்கு எல்லாமே நல்லதே நடக்கும் வெற்றி தான் நடக்கும் அவர் சொங்க அண்ணன் சொல்கிறாங்க இத்தாரி கஷ்டமையினது காணி பலான் தைரிய நின்பதி அணுகுன்னது சாதிஞ்சது இந்த பாதை மிக மிக கடினமானது ஆனால் இந்த பாதையை நம்ம கடந்துதான் ஆகணும் அதுக்கு வந்துட்டு முருகனை நினைச்சு நம்ம கடுமையாக போராடி நிச்சயமாக வெற்றி அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு போகணும்னு சொல்கிறாங்க மனம் வெள்ளை தாருலோ மனம் இன்சுக்குன்னோ சத்ருவுல அராச்சகசக்தூ உண்டாய் பயப்படுத்தி காணி வீரவேல் வெற்றிவேல் முருகன் தோடுட மனக்கேன் பயம் நம்முடைய பாதையில் ராஜசேஷர்கள் கடுமையான கொடுமையான ராஜசேஷர்கள் இருக்கிறாங்க அந்த பாதையில நாம போயும்போது வீரவேல் வெற்றிவேல் என்று சொன்னால் அந்த ராஜசேஷர்கள் கொடுமையானவர்கள் ஓடி போய் விடுவார்கள் என்று கூறுகின்றார் மார்பு అనేది ఒకటి ఈ రోజు మనందరం ఇక్కడ ఉన్నాం వి గాదర్డ్ హియర్ కానీ మార్పు తీసుకురావడానికి ఆ మార్పుని తీసుకురావడం సాధ్యంత ఈజీ తేలిక కాదు కానీ మనందరం కలిసి కట్టుగా நிலபடி போராடுத்தேனே வஸ்துந்தை மதம் அனுக்கொண்டிருந்த மஞ்சி மார்ப்பு நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேற வேண்டும் என்றால் நிச்சயமாக நாமல் ஒன்றாக இணைந்து தான் இதற்கு இந்து துகளாக போராட வேண்டும் என்று சொல்கிறார் அப்படி ஒற்றுமையாக நாம் போராடினால் நிச்சயமாக நமக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறுகிறார் இந்த காலத்துக்கு பொருத்தமான எனக்கு பிடித்த திருக்குறள் ஒன்று உள்ளது அந்த குருள் சொல்கிறது சுண்டலிகள் ஆயிரக்கணக்கில் படை எடுத்தாலும் ஒரு நாகுபாம்பு பார்த்து சீறினால் போதும் அந்த எலிக்கூட்டம் காணாத போய்விடும் அதுபோல நமது எதிரிகள் அதுபோல நமது எதிரிகள் எவ்வளவு பெயர் இருந்தாலும் முருகனின் தந்தை சிவபெருமான் கழுத்தில் உள்ள நாகம் பார்த்தாலே போதும் காணாத போய் விடுவார்கள் நான் இதை உங்களை ட்ரான்ஸ்லேட் தேவையில்லை எனவே மாற்றம் எனவே மாற்றம் வருவது உறுதி சேஞ்ச் இஸ் பவுன் டு ஹேப்பன் மார்பு தத்தியம். மனம் அனுக்குன்னு சாதிஸ்தான் மன தர்மா நிலபடுத்தமே தெளிச்சேஸ் கொண்டு அந்த நன்றி வணக்கம் மாற்றம் ஒன்று மாறாதது நிச்சயமாக தர்மத்தின் தலைமை நிறை நின்று தர்மத்தின் பாதை நின்று நாம் ஜெயிக்க தான் போகிறோம் ஜெயித்து காட்டுவோம் என்று கூறி நான் வணக்கம் கூறுகிறேன் முருகனை நம்பினால் வெற்றிதான் முருகனை நம்பினால் உயர்வுதான் முருகனை நம்பினால் எழுச்சுதான் அந்த வெற்றுவேல் முருகனுக்கு அரோகரா அந்த வீரவேல் முருகனுக்கு அரோகரா அந்த சூரவேல் முருகனுக்கு அரோகரா நன்றி வணக்கம்